நக்கீரன் பேரும் ஸ்டைலாக தான் வந்து நக்குவார் அப்படியே.
ரெண்டு பொம்பளையும் சூப்பர்ரா.
ஏழை முண்டை கொண்டைய பார்த்து பொம்பளைண்டாரா?
ஒரு பொம்பளை தானே. ஆமா, அவன் கொண்டையே பார்க்காத.
ஏண்டா ஒழுக்கமாறு. ஏன்னா எனக்கு தான் கொண்டை இருக்கு இங்க.
ஏய், நீட்டாக பேசணும், ஓகேவா? உங்களை இறங்க.
நீட்டமா பேசுனா நான் உன்னை உரம் போட்டு தான் உனக்கு வளர்க்கணும்.
நான் ஏ ஏற நான் ஏய் ஏறு முதல்ல.
ஏய் வாடா போட பேசாத, கிண்ணத்தை நெளிச்சு போட்டு போயிருவேன்.
ஓட்டு பானைக்குள்ள நண்டு விட்ட மாதிரி லொட லொடன்னு பேசக்கூடாது, சரியா?
நான் அப்படிதான் செய்வேன்.
ஒன்று காட்டி பேசணும், இல்லைன்னா நீட்டி பேசணும், இல்லைன்னா மாட்டி பேசணும்.
இல்லைன்னா இல்லை உன்னை படுக்க போட்டு பேசணும். ஆஹா,
அதிக பிரசங்க பேசின மவனை உன் ஆமா ஆமா அடப்பு தெரிச்சு போயிரும். முதல்ல
நீ கத்தி பேசுனா உன் அரைமுடி தங்க சில்லு தெரிச்சு போயிட.
என்னைய கத்தாதன்னு சொல்றதுக்கு நீ சட்டம் சாப்பிடாலும் என்கிட்ட போடக்கூடாது.
என்னைய குத்தாதன்னு சொல்றதுக்கு உன் வாயை என்கிட்ட காட்டக்கூடாது.
உன் பதவு சொல்ல அந்த பயப்படுற பொம்பளை வருவா பாரு, அவள்கிட்ட வச்சுக்கணும்.
என்னது நீ இந்த ஆன்றது ஊன்றது இதெல்லாம் வேற பப்புன்னு வச்சுக்கிறேன்னு இப்படியே பேசுகிறது.
மவனை உன் நோனி கம்பு அந்த போயிருவிடா. டேய் ஏமா ம்
நீ ஓத்தாமால உன் ஒட்டு மசுரத்துல ஊருக்குள்ள போயிடும்.
ம் ஓடே அப்பா.
நான் கேட்கிறேன்டி, இந்த கூட்டத்துல மண்டையில மட்டும்தான் உனக்கு ஒட்டு மசுரா?
ஆமாடா. இல்லையா? சொல்லுங்க மாமா.
பொம்பளை என்ன மாதிரி பழமொழி சொன்னீங்க, யானை இழைச்சுன்னா எலி.
ஆமா, என்ன சொன்ன? ஏறிக்கிட்டு அடிக்கும்னு சொன்னாங்க. ஆ ஓ
பெரிய பழமொழி. பழமொழி நக்குறியோ?
ஆமா, நீ நக்கடா அந்த வேலையை நானா பார்த்துக்கிட்டு கிடக்குறேன்.
யானை இழைச்சுச்சுன்னா எலி ஏறிக்கிட்டு அடிக்குமா?
ஆமா, யானை யாரு எலி ஏறுங்க.
அது அடிக்கிறால பொறுத்து இருக்கு.
சரிங்க. யார் நீங்க முதல்ல?
அழகரே, ஒரு விஷயம் தெரியுமா?
நீங்க யார் முதல்ல? என்னன்னு?
என்னண்ணே?
நம்ம என்ன ஊருக்கு வந்திருக்கோம்?
சின்ன கட்டளை.
சின்ன கட்டளை கிராமம்.
சின்ன கட்டல். ஆமா ஆமாண்ணே, ஆமா.
இந்த சின்ன கட்டளை கிராமத்துல கிடந்துச்சான் கோரை.
சரி,
இவ பாவாடைக்கெல்லாம் ஓச்சாமட இத்த தண்டி சாரு
பிடிக்க கூட இங்க எதுவும் இல்லாம இருக்கு.
கொட்டையை பிடிக்கிறவன்
இவ்வளவு பெரிய சாணம். அடே அழகரு, இவர் பெரிய அப்படியே நாக்கடி நாகராசன், அப்படியே உருட்டு உலகப்பேன், அப்படியே பழமொழியை எகிடுத்து தகக்குறாங்க. எனக்கு பழமொழி வராதுப்பா,
நமக்கு
ஏன் உன் வாயில என்ன வரும்?
எனக்கு சுத்தமா எனக்கு பழமொழியே வராது.
உன் வாயில என்ன வரும்?
ரோட்ல நிற்கிது வேம்பு, ரோட்ல நிற்கிதான் வேம்பு, நடுவில் போகுது பாம்பு. என் ராமதாச புருஷனை புடிச்சுக்கிட்டு நீ ஊ சொல்லு.
பெரிய கிறுக்கோழி முண்டியா இருக்கலடா அழகரு. காக்கான்னு கத்துமுல காக்கா, அண்டங்காக்காய்க்கு மண்ட வருஷம்.
ஆமாடா ஆமாடா,
இந்த ஆட்டக்காரிக்கு
பாத்துட்டியா?
உங்கள்கிட்ட பேச.
அடே அழகரு, குளத்துல கிடக்குது கெண்டை, குளத்துல கிடக்குதா இத்த தெரிய கெண்டை.
குளத்துல கிடக்குது கெண்டை.
சும்மாரா என் சோளங்குருணி பேசுற பேசு.
மகா கேவலம். ஆம்பளைன்ற அர்த்தத்தையே அத்துருச்சு.
ஏலே இவ கெண்டே தாண்டா பார்த்த
ஆமாடா
அழிஞ்ச அம்மால மிதச்சாமடா கழுத்தி போடி என் புதுக்கோட்டை.
ஆமாடா. ஏன் புளுத்தி போடா போடா முதல்ல. ஆமாப்பா அடங்கப்பா.
அடே அழகரு, இவ பணியாரத்தை பத்தி பேசுறாடா.
ஆமா,
ஊரே வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போச்சான்.
ஆமா,
ஊரே வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போச்சான். இந்த சக்கலத்தை மட்டும் உக்காந்து ஒல வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அடேங்கப்பா, மசுறு மசுறு மசால் வடையா ஆட கிழட்டு தாயலி மகனே, என்ன மொட்டை குண்டியா வந்து பார்க்க சொல்றேன். இந்த வரேன். மசுறு மசுறு மசால் வடையா, ஒத்த வடை ராதாச்சை வீட்டு பொத்த வடை, அந்த சோளங்குடி தங்கராசு வாயில நாகலாம்.
என் வாயில உன் பொத்த வடை. இங்க பாரு, உங்க ஒப்ப மகள யாரு உன்னை மொட்டை குண்டியா சொன்னது?
ஏடா அந்த ரெண்டு காலையும் போ கவட்டை பொழந்துட்டு உட்காந்துருக்கேன். அப்புறம் அந்த சொல்றா.
ஆனா
ஆனா ஊர் ஊருக்கு எனக்கு ஒரு ஆள் இப்படி அமைஞ்சிடறானடா.
உன் கிறகம் இதை பாக்குற முண்டு ஒன்னா நம்பர் கிறுக்கோலி முண்டு ஆச்ச.
ஏய், உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
இங்க பாரு, ஏய் அதட்டி பேசி சத்து நடிச்சு பாத்துக்க.
அளவுக்கு மீறி பேசாத, பேச்சு திறமை இருக்குன்னு பேசாத, உருட்டி பேசி நாட்டாம டோகன்னு எந்த காலத்துல போறாத மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே.
கத்தி பேசி காரியாகாரப்பட்டாங்க.
நீ என்னடா பேசி தகக்க போற முதல்ல?
மிஸ் ராதாசெல்வி, பெண்களுக்குன்னு அச்சம் மடம் நானும் பயிர்ப்பு இருக்கு, புரியுதா?
மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே, ஆண்களுக்குன்னு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு 3 இருக்கா காட்டுற முதல்ல பாப்போம்.
மூணு இருக்கு ஓடுறது நான் தெருவில் தர்றதாடி.
4 என்கிட்ட இருக்கிறதுனால நல்லா.
ஒரு பொம்பளை பிள்ளை என்ன அடக்கத்தை காட்டலையும் பெண்மகளாகப்பட்டவளுக்கு நான் அடக்கம் ரொம்ப முக்கியமா இருக்கணும்.
ஆமா, ஒரு ஆளுக்கு என்ன அடக்கம் இருந்தாலும் தன்னடக்கம் முதல்ல முக்கியம் இருக்காங்க.
நாங்க தன்னடக்கத்தோட இருக்கிறோம், இன்னைக்கு நிலைச்சு நிக்கிறோம்.
நாவடக்கம் எங்க பேசணுமோ அங்க பேசுவோம்ல.
அப்படியா?
ஒன்ன மாதிரி ஆள்கிட்ட அப்படி பேச முடியாது முதல்ல.
என்ன நீ புருவ?
நீ எல்லாம் மண்டையில மசாலா அரைக்கிறவன், நீ அப்படியே புடிச்சு புடுங்கி போட்டு போயிருவியாக்கோ.
நீங்க இப்படியே கிழிச்சு காப்பி நட்டுப்பட்டு போயிருவியாடி? ஏ போடி மொத்தமா.
ஏய் எப்பாட்டா முதல்ல ஓடங்கொய்யல். ஏய் வாடா வாடா
ஹலோ ஹலோ ஹலோ, என்னடா அந்த மைக்ல எர்த்து வருது?
வாடா
அண்ணே அண்ணே, ரெண்டு மைக் இருக்கும்போது அந்த மைக்கில் வாய் வைக்கிறீங்கண்ணே.
மண்டை மைக்கா தெரிஞ்சுக்கிறேன்.
ஏன் மைக்கில் ஒரு
போமுட்டு அது தொங்கு மைக்கு.
வாடா பேசுறா வாடி மேத்தோடா.
இங்க பார், ஒரு பொம்பளைக்கு உண்டான பயிர்ப்புல நாணம் ரொம்ப முக்கியம்.
ஆ அடேங்கப்பா, என்ன வெக்கம்.
நாணம் என்ன தெரியுமா? வெக்கம். வெக்கம் இருக்கணும்.
ஆ
மக்கா மக்கா சரியான வெக்கம் கட்ட முடியாது இருக்கடா.
ம்
ஆனா உண்மைக்குமே ஒன்னெல்லாம் கட்டுனவன் அவன் இழுத்துக்கிருவியா.
ம் ம் அதுக்குதான் உன்னைய கூட்டு வந்திருக்காங்க, நீ இழுத்துக்கிட்டே தெரியணும்.
அப்படி இல்ல, அப்படிலாம் மேப்பட மாட்டேன்.
ஆ ஆ
நீ வர்றேன்னு தெரிஞ்சுதே, நான் வர்றப்ப 2 செட்டு மாத்திரம் வாங்கிட்டு வந்தேன்.
ஒரு குடும்பத்துல பொம்பளைய வச்சு ஆம்பளை, ஆம்பளைய வச்சு பொம்பளையாங்க.
இந்த இடத்துல வர செருப்பு பிஞ்சுன இங்க ஏ இரும.
ஏய் மாவடை வெள்ளக்க மாத்திரத்தை சாத்தி விடுவேன் நினச்சுக்க.
ஒரு ஆம்பளை நினைச்சாத்தே இன்னைக்கு பல குடும்பத்துல வீட்டுல அடுப்பறிய புரிஞ்சுக்க.
அடேங்க அப்பா, எதுக்குங்க?
ஏன் தெரியுமா? நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது.
ஆ
இன்னைக்கு பல குடும்பத்துல ஏன் அடுப்பெரியறதுக்கு ஆம்பளை காரணம்?
யாரு காரணம்?
ஆம்பளை தாட்டி கேச்சு சிலிண்டர் ஓடுறாங்க கோத்தாம்பளை.
அடேங்க அப்பா, நீங்க சிலிண்டர் மட்டும்தான் போடுவீங்க, மற்ற சோழியெல்லாம் நாங்க தான் பாப்பா.
ஏன் நீ ஈண்டு சிலிண்டர் மட்டும்
எங்க காட்டுங்க உங்க சிலிண்டரை பாப்பா.
எதுக்கு? என் ஓசு திருகிட்டு போகவா?
சிலிண்டர் மட்டும் இருந்தா சோத்த உடச்சு போட முடியுமா?
ஏன்?
அதுக்கு ஒரு அடுப்புன்னு ஒண்ணு இருக்கணும்ல.
ஓஹோ,
அப்ப நீ சிலிண்டர் மாதிரினா அடுப்பு மாதிரி. ஏன் அடுப்புல சட்டியை தூக்கி வச்சாத்தே, அந்த அரிசியை களைஞ்சு போட்டாத்தே, அந்த அரிசி அப்படியே கொதி கொதின்னு கொதிச்சு உனக்கு மல்லிகைப்பூ மாதிரி சாப்பாடை என் சட்டியில வடிச்சு உன் வாயில தள்ள முடியும்.
அடுப்பு. ஓஹோ,
சிலிண்டர் நக்கறாகலாம் சிலிண்டர்.
ஏ லூசு முண்டை, சிலிண்டர் மட்டும் இருந்தா போதாதுத. நீ அடுப்பை காட்டி சட்டியை வைக்கிறதுக்கு முன்னாடி உன் அடுப்புல என் லைட்டரை வச்சு டப்பு டப்புன்னு அடிக்கணும்.
ரொம்ப பேசுற முதல்ல. பெண்களுக்குன்னு ஒரு தராதரம் இருக்கு.
ஆம்பளைட்ட ஆத்து பண்ணி வைக்காத, சப்புன்னு கொடுத்துட பாத்துக்கா.
மானங்கட்டத்தனமா பேசுனா மாவோட மானத்தை இழந்து விட்டு போயிடுவேன்.
ராதா ராதா, நான் ஒரு நேரம் போல வரை இருக்க மாட்டேன்.
என்னடா ஒரு நேரத்தை போல நானும் ஒரு நேரம் இருக்க மாட்டேன். முதல்ல நீ என்ன பண்ணுவ முதல்ல?
என்ன பண்ணி புருவ? நீ தகத்துறியா? நீ முதல்ல அப்படியா?
நீ அப்படியே பிடிச்சி புடுங்கி போட்டு விடுவியாக்க.
பெரிய காட்டி கண்ணமா அப்படி நீ முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
ஆமா. என்ன?
ஆம்பளை என்னைக்குமே ஆம்பளை தான்.
பொம்பளை என்னைக்கு?
சிங்கம் தனியா இருந்தாலும் சிங்கம் சிங்கம் தான்.
அப்படியா?
ஆனால் ஒரு சிங்கமும் அசிங்கப்படுவது எதனால தெரியுமா?
எதனால?
ஆம்பளை என்னைக்குமே கெத்துத்த.
ஆ
அந்த கெத்தெல்லாம் என்னைக்கு குறையுதுன்னா, ஒரு ஆம்பளையாகப்பட்டவன் என்னைக்கு உங்க கழுத்துல திரி நாட்டுங்கிற அந்த 3 முடிச்ச போடுறோமோ அன்னையோட ஆம்பளை நாசமா போய் நாதியத்து வீதியில உட்கார ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ ஆ ம் சரி சரி சரி.
உண்மைதானப்பு? இந்த தாலிய கழுத்துல கெட்ட வந்துட்டு சிங்க மாதிரி காலரை தூக்கி விட்டு திருப்பேன்.
ம்
ராத்திரி 1 மணிக்கு போட்டாலும் வீட்டுக்கு போனாலும் ஒருத்தன் கேட்க மாட்டேன். இப்ப 8 மணிக்கெல்லாம் முண்டை போன் அடிக்கிறேன்.
ம் ம்
எங்க நக்குற, எவ்வளவு போட்டு நோட்டுற? 8 மணிக்கெல்லாம் யாரு வர உனக்கு இழுச்சுக்கிட்டு எவ்வளவு சிக்கி சேரஞ்சு உன் குடும்பத்தை காப்பாத்துற போராடுறான்.
ம்
அப்படி போராடினாலும் ஆம்பளைக்கு மதிப்பு இருக்கா? நோ, கிடையாது.
ஏன்?
இந்த கல்யாணம் முடிச்ச அன்னைக்கு ஒண்ணு நடக்கும். அது பேரு என்னடா? என்னது? முதல் ராத்திரி. இந்த முதல் ராத்திரி அன்னைக்குத்தே புருஷ மண்டைய போல பொண்டாட்டி அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணும். அப்படி அன்னைக்கு இந்த எச்சிக்கல மண்டை என்ன சொன்னாலும் கேட்பேன். மாமா என்னடா தங்க குட்டி, அப்படியே மண்டையை மடியில போட்டு கோசம். மாமா சொல்லுடா, ஒரு வாரந்தே அப்புறம் நம்ம தனி கொடுத்தன போயிடணும், கோத்தால விரட்டி விட்டுறணும். சொல்லிடா உப்பையா விரட்டி விட்டவா, இப்ப விரட்டி விடவா, படுத்துரு படுத்துரு படுத்துரு.
ம்
ஏன்னா இந்த முண்டைக்கு படுத்துறான். எல்லாத்தையும் செஞ்சு போட்டு கடைசியில ஒரு குண்டை தூக்கி போடும். நீங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் மறுநாள செத்துருவேன், அப்படியே நக்கி தொங்கிருவேன். நாங்க நம்பத்துக்க ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை பார்த்து அத்தான் அத்தான் அத்தான்னா எந்த ஆம்பளை நம்பாத அம்புட்டு வேஷம். இந்த அத்தானுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அத்தான் அத்தான், நீ சம்பாதிக்கிற காசை புள்ளா நான் புடுங்கத்தான், இதை எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் கடத்தத்தான், உன்னைய தனி கொடுத்து நான் ஊட்டிக்கிட்டு நான் ஓடத்தான். கடைசியில சண்டை வந்தா ஸ்டேஷன்ல போய் நின்றுக்கிட்டு, சார் என் புருஷன் தோட்டத்தை, என் சங்கிலியத்த, என்ன நோனியத்தை ஓத்தாம.
ஓரமா போட தூம. உங்கள் வசனம் பேசி பிடித்திருந்தது மிஸ்டர் சோழங்குடி தங்கராஜ் அவர்களே.
ஆஹா, ஆஹா,
குற்றம் குற்றமே. அருமையான பேச்சு. என் அறிவு கண்ணை திறந்து விட்டீர்கள்.
எங்க இருக்கு அறிவு கண்ணு?
ஏ போடா மூதேவி, அங்கிட்டு நின்றா தூம, அங்கிட்டு வாடா அங்கிட்டு முதல்ல.
ஏ அத சொல்லாத, அது லெட்டர் என்ன?
ஏய் போடா போட போட போட.
ஹலோ,
நீங்க சொன்னீர்களே மஞ்ச கயிறு 3 நாட் போட்டு இந்த பெண்கள்கிட்ட நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு.
அந்த வாரத்தை
3 நாட் 3 முடிச்சு நக்கிறதுக்கா போடுற? ஒத்த முடிச்சோட உன் ஜோலியை முடிக்க வேண்டியதானே. தாலி முகரையில் தாலி ஒரு 10 ரூபாய்க்கு நூலு கண்டை வாங்குறது, 50 ரூபாய்க்கு மஞ்சள் கிழங்க வாங்குறது. அந்த மஞ்சளை அம்மியில் அரைச்சி அந்த நூலில் தடவி அப்படியே தாலியை கட்டி முதல் ராத்திரி, what is is முதல் ராத்திரி எவன்டா கண்டுபிடிச்சேன்? அவன் கையில் கட்ட முளைக்க, அவன் இதிகாசத்தில் ஈத்த காய்ச்சி ஊத்த, அவன் கலாச்சாரத்தில் 10 கழுதையை விட்டு ஓட்ட விட, புரோட்டாவுக்கு மாவு வினைகிற மாதிரி பிணைஞ்சு சும்மா இருக்கிற வயிறை பழுவுடு மாதிரி வீங்க வச்சு பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு 2 லட்ச ரூபாய் செலவு பண்ணி அனகோண்டா சைஸில் ஆடு பாம்பே விளையாடு பாம்பே இவனை மாதிரியே புள்ள பத்து கையில் கொடுக்கணும். அப்போ பெண்கள்லாம் அடிமை உங்களுக்கு, அப்படித்தானே? அப்புறம் இன்னொரு வார்த்தை சொன்னீங்களே, என் கொலுசு அத்தேன், என் தோட்ட அத்தேன், என் அதை அத்தேன், என் நோனி அத்தேன். நீ மட்டும் பொண்டாட்டி அப்படியே வர்ணிக்கிற?
உன் ஜோலியை பார்த்து முடிக்கிற வரைக்கும் அஷ்டலட்சுமிம்பேன், தருமலட்சுமிம்பேன், மகாலட்சுமிம்பேன். உன்னைய பார்த்தோன்னு தாண்டி என் சொத்து ஒத்து பூரா ஏறிக்கிட்டு வந்துச்சு. ஆடு மேலே ஆடு ஏறுனுச்சு, மாடு மேலே மாடு ஏறுனுச்சு, கோழி மேலே கோழி ஏறுனுச்சு, என் குஞ்சு மேலே குஞ்சு வச்சு.
ஓ மேல
நீ மூடிக்கிட்டு வாக்காரு முதல்ல, நீ ஏறினது போதும் மூதேவி. என்ன எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு கடைசியில் இவன் சோழி, this is a டுங்காஸ்.
What nonsense.
அந்த சோழியை முடிச்சதுக்கு அப்புறம் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன்.
என்ன?
ஆண்டி தர்த்திரியம் பிடிச்ச முண்டை, புருஷனுக்கு சோறு போட மாட்டியா சோறு, அங்கே என்ன உக்காந்துக்கிட்டு புரணி பேசிக்கிட்டு கிடக்குற அப்படின்னு இந்த நாரவாய் பேசும். நல்ல வாய் நான் பேச மாட்டேன், ஒழுக்கமா பேசணும். இடத்த காலி பண்ணு முதல்ல.
அப்படி மட்டும் நீங்க பேசாதீங்க. ஆண்கள் என்னைக்குமே பாவப்பட்ட ஒரு ஜென்மம்.
என்ன?
இன்னைக்கு விட்டு கொடுத்து போய் வாழ்க்கை கெட்டு போய் உட்காந்துருக்கு தெரியுமா?
ம் ஆ
ஒரு நாங்க நீ சொன்னியே பலூன் மாதிரி வகுத்த வீங்க வைக்கிறோம், நாங்களா வீங்க வைக்கிறோம்?
ஆ ஏன்
ஏன் ஏன் நாங்க உன்னை மாசமாக்குறோம் தெரியுமா? நீ சும்மாவே இருந்தா உன்னை யாரு கேவலமா பேசுறாங்கன்ற ஒரு நல்ல எண்ணத்தினாலதான் மாசமாக்குறோம்.
எதுக்கு? மாட்டேங்க.
நாங்க 10 மாசம் சுமக்கிறோம். 10 மாசம் என்ன பெருமையா பேசுற? முண்டை 3 மாசத்துல பிதுக்கி விட்டு போ, 2 மாசத்துல இறக்கி விடு.
ஆ சார்.
நீ சுமக்கணும். நீ 10 மாசம் சுமந்தாதான் உனக்கு மதிப்பு, அந்த பிள்ளைக்கு மதிப்பு.
ம்
அதை விட்டு என் முதல்ல கேட்கிறேன், அந்த காலத்துல இருந்தே பொம்பளை ஆளுங்க பிள்ளை பெத்தாங்க.
ஆம்
பிள்ளைய பெத்த மறுநாளே கடலை காட்டுக்கு மண் அணைக்க போச்சு. இப்ப அப்படியா? 10 நாள் வயிற்றுல நின்ட்டா போதும், செம்ப தூக்காத, படிக்கட்டுல நக்காத, அப்புறம் இப்படியா வீட்டுக்குள்ள பொத்தி பொத்தி ஓக்கார போட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு என்ன ஆபரேஷன் பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
இந்த ஒரு வேலையும் பார்க்கணும், ஆபரேஷன் தான் பண்ணுவாங்க.
கோவப்பட்டு பேசாதீங்க சார்.
நல்லா ஓங்கி வேலை பார்க்கணும், அம்மி அரைக்கணும், மாவாட்டணும், அப்பதான் சுகப்பருசம் அரைக்கும்.
ம் ம் சரி.
அப்படி இந்த மேடம் அச்சு கொலையாம வேர்த்தா உடஞ்சிடணும்.
ம்
ஏசி மசுரு சட்னிக்கு சட்னி ஆட்டு எப்படி மிச்சில ஓட்டுட்டு கிரு கிரு முடிஞ்சுச்சு.
ஆமாம் ஆமாம்.
அரைக்கணும், உனக்கு அப்பதான் மசில் செலவு பண்ணணும்.
அரைக்கிறேன் அரைக்கிறேன்.
நோவு நாப்பில் ஓக்காரு பிள்ளை இழுத்துக்கிட்டு வரணுமா?
கோபப்படாது. நான் எதுவும் தவறாக பேசிட்டேனா? இவ்வளோ இமோஷன் ஆகுறீங்களே எதுக்கு இப்படி?
இதுல வேற ஆஸ்பத்திரியில 2 லட்சம் கொடுத்து 2 லட்சம் கொடுத்து இவங்க பிள்ளை வைக்கிறாரா?
ஆ ஆ ஆமாம்.
2 லட்சம் யாரும் மாத்தா புருஷனாடி கொடுக்குறேன், ஆம்பளை நாங்க கொடுக்குறோம்.
சரி சரி சரி.
அந்த 2 லட்சத்துக்கு நாங்க பண்ற சித்திரவதை எங்க எங்க போய் நாயா நீ 10 மாசம் தான் சுமக்கிற, நீ பிள்ளைய பக்கம் தொட்டிக்கு அத்தனை பேருக்கும் கவனிச்சு நாங்க எம்புட்டு காசை சுமக்கிறோம் எங்களுக்கு தான் தெரியும்.
ம் ம்
10 மாசம் சுமக்கிறேன், 10 மாசம் தெரிஞ்சுக்க ராதா செல்வி, 10 மாசம் வேணா நீ சுமக்கலாம், ஆயுசுக்கும் பிள்ளைய சுமக்கிற நான் மட்டும்தான்.
சொல்லுங்க. ஓ
ஏன் ஒரே ஒரு விஷயம்தான், நீ மட்டும் எனக்கு பொண்டாட்டி ஆகி பார், உன்னை 10 மாசம் என்ன வருஷம் வருஷம் பிள்ளை பக்கம் வைக்கிறேன்.
ஏன்னு என்ன? சரி. ஆ பெக்க முடியாதுடா,
What
வெட்டிட்டாங்க குண்டக்க மண்டக்க.
கருப்பப்பையன் வெட்டிட்டாங்க. மேலே தங்கராஜ், ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
சித்தி
நல்லா உறவு முறையெல்லாம் அமைப்பான உறவு முறை தான். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. குறுகிய காலத்தில் வந்து 250 நாடகம் இடைவிடாமல் ஆடுறீங்க பார்த்தீங்களா? அதுக்கு என்ன காரணம்? உங்களுடைய தொழில் திறமை. அதெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் நான் வரக்கூடிய மேடையில் இந்த கெட்ட கெட்ட வார்த்தை பேசுகிறது, இந்த அசிங்கமான வார்த்தைகளை உச்சரிக்கிறது, இந்த தொட்டு என்னை தொட்டு பேசுகிறது, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் ஓரம் கட்டி நிற்குது, பிடிக்காதுங்க.
அசிங்கம் பேசுனா அம்புட்டி நீ தான் பேசுன.
பேர பிடிக்காதுன்ற அடி சண்டாளி, உனக்கு அடுக்குமா?
சண்டாளி சூப்பு நகை மரியாதையா ரெண்டு பேரும் எந்திரிக்கிறல மந்திரிச்சு குஞ்ச கட்டி தொங்க விடவ. எந்திரிக்க முதல்ல.
ஏன் இந்த வயசுல எந்திரிச்சா என்ன, எந்திரிக்கல என்ன விடுமா?
ஆமா சொல்லுங்க மாமா.
நான் கேட்கிறேன் ஒரு விஷயம் எல்லாம் தெரியுமா?
ஆ என்ன ஆ ஆமா கண்டிப்பாங்க.
அழகு சில காலந்தான், அன்புதே கடைசி வரைக்கும் நீடிக்கும். நீங்க அம்பா இருந்தாத்த நாங்க அம்பா கொண்டு வந்து நீட்ட முடியும்.
ஆ எந்த கம்ப? உன் கம்பு தான் நோனி வந்துருச்சுன்னு கேள்விப்பட்டேனே.
அத்ததை நீதானடி ராமதாசமா.
என்ன மசத்துக்குடா?
இந்த புள்ளி நம்ம என்ன பண்ணுவோம்?
ஏதாவது பண்ணிட முதல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆளுக்கு ஆளுக்கு பாதியா பண்ணுவான்.
என்னத்த செய்வனையா? இப்போ பாப்பா நல்லா பேசுறீங்க, அப்ப செஞ்சா செய்வீங்களா?
பேசுவேன் செய்வேன். எங்கே கிளம்பிட்டாரு மாமா?
அப்படி பூதி விட்டுற பாரு, அவர் ஒண்ணுக்கு ஒரு தான் போயிட்டு வரியா கூட துணைக்கு.
அரை மாட்டேன் மாமா. போயிட்டு வா. 1 லிட்டர் மூத்திரத்தை 3 மணி நேரம் பேயாம.
அது சொட்டு நீர் பாசனம், சொட்டு சொட்டுன்னு வடியும் பையா.
டேய் பண்றா முதல்ல.
வயசாயிருச்சுலமா. ஒரு காலத்துல யானை புள்ளியெல்லாம் அடைஞ்சிருப்பாப்புல, இப்ப தொட வழியா போறோம் என்ன.
இப்ப இல்லை, ஜோல்னா பை மாதிரி தொங்கிருச்சு.
அதனால அதை நம்ம கண்டுக்கிறப்படாது.
ஆமாங்க
அவருக்கு தொங்குதான் நிக்குதான், நமக்கு பிரச்சனை கிடையாது.
சரி.
நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம்ல. 10 ரூபாய் நமக்கு துணி, பட்டணத்து சிலுக்கு துணி, பக்குவமா எடுத்து தாரு பக்கத்துல வாடி ஓடிடும். கம்பிக்கரை வேட்டி கட்டி கச்சிதமா துணை இருக்கே, 10 தர சுத்தி போட்டாலும் சம்மதிக்க மாட்டேன். கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா ராதா செல்வி, என் மேலதான் நோக்கம் இல்லையா?
10 ரூபாய் அளவுக்கு துணி, பட்டணத்து சிலுக்கு துணி, பக்குவமா பக்கத்துல வாங்க.
பக்கத்துல வாடி வேணாம்.